அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, சுக்கிரனும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகருக்கு என்ன விளைவான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, பொதுவாக அந்த சூரியனும் சுக்கிரனுமே பகை கிரகங்கள். பகை கிரக சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல முழுக்க முழுக்க நன்மையான பலன்களை தரவே தராது. இப்போ சூரியனும் கண்ணை குறிக்கும், சுக்கிரனும் கண்ணுக்கு சம்மந்தப்பட்டதுதான். சூரியன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல 2ஆம் பாவத்தில் இருந்தாலோ அல்லது 12ஆம் பாவத்தில் இருந்தாலோ கண்டிப்பா இவர்களுக்கு கண் சார்ந்த பிரச்சனை நிச்சயமா வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ராசி கட்டத்துல ஒரு கிரகம் 2 கிரகம் சேர்ந்துருக்குன்னா அந்த கிரகம் நட்பான கிரகமா இருந்தா கண்டிப்பா நல்ல பலன்களை தரும். பகை கிரகமா இருந்தா ஒன்றுக்கு ஒன்று நன்மையான பலன்களை தரவே தராது. அப்ப சூரியனும் சுக்கிரனும் பகை கிரகம் என்பதால் அவர்கள் குறிக்கும் காரக உறவுகள் உறுப்புகள் மீது பிரச்சனை வரும். இப்ப சூரியன்னா தந்தை, சுக்கிரனா தங்கச்சியை சொல்லும், சுக்கிரனா மனைவி குறிக்கும். ஒரு ஆண் ஜாதகத்துல சூரியனும் சுக்கிரனும் இப்படி இருக்கும் பொழுது அந்த ஜாதகருடைய மனைவிக்கும் அப்பாவுக்கும் இடையே ஒரு பெரிய ஒட்டுதல், பண்பு, பாசம்லாம் இருக்கவே இருக்காது. அந்த ஜாதகருக்கு சுக்கிரனும் சூரியனும் குறிக்கக்கூடிய உடல் உறுப்புகள் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஜாதகருடைய மனைவி நிர்வாகத்திறன் மிக்கவராக இருப்பார், ஜாதகரை டாமினேட் பண்ணுவார். அப்ப சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்துல இந்த ஜாதகர் வேலைக்கு போறவரா இருந்தா அங்க இருக்கிற மேலதிகாரி பெண்ணா இருந்தா அது ஜாதகருக்கு பிரச்சனை கொடுக்கும். அதே சமயத்துல இந்த இணைவு எந்த பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கேள்விக்குரியதாக தான். இப்போ லக்னத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தா இந்த ஜாதகருடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம ஒரு வேலைக்கு போகணும், வேலையில பெரிய பதவியில இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்தாலுமே அது சிறப்பான பலன்களை தராது. 2ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு வருமானம் வரும், பெண்கள் மூலியமா ஆதாயம் உண்டு, பெண்கள் மூலியமா பிரச்சனையும் உண்டு. சூரியன் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கும்போது ஜாதகருடைய கையெழுத்தே ஒரு பிரச்சனையை கொடுக்கும். 4ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் ஜாதகருடைய சொத்துக்கள்ல பிரச்சனை வரும். 5ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் ஜாதகருடைய பூர்வீகத்தில் ஒரு வில்லங்கம் ஏற்படும். 6ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் வேலைக்கு போற இடத்துல பெண்களால் ஆபத்து ஏற்படும். 7ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் திருமண வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியா இருக்கும். 8ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் ஜாதகருக்கு வருமானம் வந்தாலும் அந்த வருமானம் மூலமா வில்லங்கமும் வரும். 9ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் இவர் கடல் கடந்து போய் வெளிநாடு வெளி மாநிலம் போறப்போ அதன் மூலியத்துல ஒரு பிரச்சனை வரும். 10ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருந்தால் ஜாதகருக்கு தொழில் ரீதியான பெண்களால் பிரச்சனை ஏற்படும். 11ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரன் இருந்தால் ஆதாயம் வரும், அந்த ஆதாயம் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. 12ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரன் இருந்தா இவருக்கு மருத்துவ செலவு கண்டிப்பாக வரும். தன்னுடைய ஆடம்பரத்துக்காக பண்ணக்கூடிய செலவுகள் மூலமாக மருத்துவ செலவு ஜாதகருக்கு ஏற்படும். இவையெல்லாம் ஒரு பொதுவான தகவல் தான். 2 கிரக சேர்க்கை இருக்கும் பொழுது அது காரத்துவங்கள் நிறைய இருக்கு. எவ்வளவு வேணாலும் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஆனா சில குறிப்பிட்ட விஷயங்களை மட்டும்தான் நான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. எனவே பொதுவான பலன்களை வைத்து உங்கள் ஜாதகத்தில் நீங்களாகவே சுய ஆய்வு செய்து கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்தும் நிச்சயமாக பலன்கள் வேறுபடும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.